மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். பன்னெண்டு ராசி இருபத்தி ரெண்டு நட்சத்திரம், ராகு கேது பயிற்சி, அதே நேரத்தில் குரு பயிற்சி, இரண்டுமே கர்மாவின் ஏற்ற பலனை தரக்கூடியது. ஆனால் இந்த sani Peyarchi மட்டுமே சற்று நடுக்கத்தை தரக்கூடியதாக எண்ணுகிறோம். அப்படிலாம் கிடையாதுங்க. Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு நீதிமான், நீதிமான் மட்டுமல்ல, தன் நிலையில இருந்து எப்பவுமே பின்வாங்காதவர். ஒரு நீதியரசர்னு என்னுடைய அனுபவத்தில் சொல்லுவேன். நல்ல மனமும் நல்ல தெய்வீகமான ஒரு வழிபாடும், மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருந்து விட்டாலே Sani Bhagavan மாதிரி ஒரு அற்புதமான ஒரு துணை செய்யக்கூடிய நண்பர் யாரும் இல்லை. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நேரத்துல Sani Bhagavan பெயர்ச்சியாகின்றார். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இதை நான் சொல்லணும். பகல்ல பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதாவது நவகிரகங்களின் நடு நாயகமாக இருக்கக்கூடியவன், நவ கிரகத்துக்கும் ஒரு தலைவன் போன்றவன் தான் சூரியன். அதனாலதான் அவருக்கு சூரிய நாராயணன் என்றே பெயர். அவரை ராகு பற்றுகின்றார். பலம் வாய்ந்த அவரை ஒரு ப ஒரு நான்கு மணி நேரம் அப்படியே நிறுத்திடுதுங்க, அசைவில்லாம செஞ்சதுங்க. பாத்தீங்களா, நம்ம மனித வாழ்வுகளை நமக்கு திறமை இருக்கு, அறிவு இருக்கு, ஆற்றல் இருக்குன்னு நினைக்கிறோம். ஏதோ ஒரு நிலையில நம்ம நிலை குலைந்து போகின்றோம். இதெல்லாம் உதாரணங்கள் மட்டுமல்ல, வாழ்வியல் தானே. அப்படிப்பட்ட அந்த கிரகண பயிற்சிக்கு நடைபெறுகின்றது. அந்த கிரக பயிற்சி பகல்ல நடைபெறுகின்றது. அது முடிவு அடைந்த பிறகு இரவுல தான் sani Peyarchi. அதைத்தான் இப்ப சொல்ல போறேன். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த சோழி பிரசனம் என்று கொள்ளக்கூடிய இந்த பிரசன்ன ஜோதிடம் ஒரு அற்புதம், இறைவனுடைய அருள். இது நம் வாழ்வை வந்து கடந்த காலத்தினுடைய கசப்பெல்லாம் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு தருணத்தை தரக்கூடியது. அப்படிப்பட்ட சோழி பிரசனத்தின் மூலமாக இப்ப விருச்சிக ராசி, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை, அந்த வகையில பார்க்கும் பொழுது மூன்று முறை சோழியை உருட்டுகின்றேன். பார்த்தீங்கன்னா விசாகத்துக்கும் அனுஷத்துக்கும் கேட்டைக்கு என்று அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சோழி பிரசனத்தின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல sani Peyarchi எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நான் சொல்ல போறேன். Maayan Mayam இதனை தொடர்ந்து ஆதரவு தரலும், சப்ஸ்கிரைப் பண்ணாலும்.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான தருணம். இந்த பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா ஒரு இது எத்தனையோ பெயர்ச்சிகள் Sani Bhagavan இதில் சொல்லிட்டாலும் கூட எழுதிட்டாலும் கூட இந்த பெயர்ச்சியினுடைய சிறப்பு என்னன்னா, மேஷம் தலையாக கொண்டு மீனத்தை பாதமாக கொண்டால் பாதம் யாருடைய பாதம் என்றால் குருவினுடைய பாதம். குருவினுடைய வீடு மீனம். அங்கு ஏற்கனவே சனியோடு சேர்த்து ஆறு கிரகங்கள் அமையப் போகின்றார்கள். சில நாட்கள் கழித்து அங்கிருந்த ராகு கும்பத்தை நோக்கி நகரப் போகின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு விசித்திரமான ஒரு சூழ்நிலையைத்தான் இந்த கிரக பயிற்சி தரப்போகின்றது. ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். நல்ல தசாபுக்தி, இறையருள், குருபரும் குலதெய்வ வழிபாடும் இருக்குமானால் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். அந்த வகையில விருச்சிகம் விருச்சிகம் அதாவது கடந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Sani Bhagavan உடைய பார்வைன்னு பார்த்தா மூணு ஏழு பத்து. அவர் மூன்றாக மேஷத்தையும் ஏழாக சிம்மத்தையும் பத்தாக விருச்சிகத்தையும் பார்த்து படாத பாடுபட்டு விட்டார். செய்த வினைக்கேற்ற விளைவை தந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதே மூணு ஏழு பத்தை பார்வையாக மூன்று ரிஷபம், ரெண்டு ஏழு கன்னி, பத்து தனுசை பார்க்கின்ற ஒரு காலகட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நான் சொல்றேன். அதே நேரத்துல விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நாலுல ஐந்தாம் இடத்துக்கு தான் அவர் Sani Bhagavan வருகின்றார். குறிப்பா போனா அந்த ஐந்தாம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்திற்கு வருகின்றார். அந்த பஞ்சமஸ்தானம் சர்வ புண்ணிய ஸ்தானமாகும். Sani Bhagavan பூர்வ புண்ணிய இடத்திற்கு வரும்பொழுது சற்று தயங்கி நிற்பார். ஏன்னா அந்த இடம் அப்படிங்க, அந்த இடம் அந்த புண்ணியமான இடம், இந்த ஐந்தாம் இடம் நல்லது நடக்கும். இது ஒண்ணுதான் நான் சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்த Sani Bhagavan, Sani Bhagavan உடைய பயிற்சி விருச்சிக ராசிக்கு நல்லது நடக்கும். அந்த நல்லது தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தந்து இதுவரை தடைபட்டு போன, இதுவரைக்கும் தடையான, இதுவரைக்கும் பிரச்சனைகள் அத்தனையும் விடுபட்டு நல்லது நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை. அது வந்து திருமணமாக இருக்கலாம், மழலை செல்வமாக இருக்கலாம், நிலையற்ற ஒரு தொழில் நிலையான ஒரு தொழிலாக அமைக்கலாம், அரசு துறையில வேலைக்கு போற முயற்சி பண்ணவங்களுக்கு ஒரு முறையாக இருக்கலாம், இப்படி ஆயிரம் பிரச்சனையாக இருக்கலாம். இது வரைக்கும் செய்யாத குற்றத்துக்கு தவறுக்கும் தண்டனைக்கும் சிந்திய கண்ணீருக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடியதாக கூட இருக்கலாம். அதே நேரத்துல சர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது சாதாரண விஷயமே அல்ல. குறிப்பா செய்த பார்த்தீங்கன்னா செய்த புண்ணிய பலனை அனுபவிக்கும் அற்புதமான காலம். அந்த புண்ணியம் பார்த்தீங்கன்னா நாம் செய்த புண்ணியம் மட்டுமல்ல, நம்முடைய பித்ருக்கள், முன்னோர்கள், தாய் தந்தைகள் செய்த அத்தனை புண்ணியத்திலையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த இடம். அந்த அந்த Sani Bhagavan உடைய இது தாங்க.
இதுதான் அற்புதமான ஒரு காலம். அதே நேரத்தில் சனி உங்களுடைய ரெண்டு ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். அதே அவருடைய பார்வையும் ஒரு அற்புதமான பார்வையாக அமைகிறது. தொட்டது துலங்கும். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி தான். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கை வரும். அதே நேரத்தை இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில பிறப்பிலிருந்து இன்றைய காலகட்டம் வரை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு தருணத்துல தடுமாறி போகின்றீர்கள், ஏதோ ஒரு தருணத்துல தவறான முடிவை எடுக்கின்றீர்கள், ஏதோ ஒரு தருணத்துல மனம் கலங்கி போகின்றீர்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சனி பயிற்சியின் போதே நான் இதை சொல்வேன், இதற்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு சாபம் இருக்கலாம். அந்த சாபம் இதுதான் என்பதுதான் என்னை நேரில் சந்திக்கும் பொழுது சோழி பிரசனம் பார்த்து சொல்கிறேன். அதுக்கு இடையில்லை. அது எந்த சாபமா இருந்தாலும் சரி, ஆண் சாபம், பெண் சாபம், சிசு சாபம், குரு சாபம், எந்த சாபம் இருந்தாலும் ஒரு முறை தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திருவிசைநல்லூர் என்ற ஒரு அற்புதமான ஆலயம், எந்த பாவமாக இருந்தாலும் சரி அந்த பாவத்தை நீக்கி புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். கண்ணீர் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த ஒரு முறை இந்த திருவிசைநல்லூர் சென்று அங்கு இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயம் சென்று ஒரு மூணு மணி நேரம் அமைதியா அந்த இறைவனுடைய நினைவோடு இருப்பீர்களானால் இந்த சாப பாவங்கள் நீங்கி அதே செய்த முன்னோர்களும் சரி நீங்களும் செய்து சர்வ புண்ணியத்தை அடுவு அற்புதமான ஒரு தரத்தை தருவார். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயமும் சர்வ பாவம் நீக்கக்கூடியது, Sani Bhagavan உடைய அருளை பெற்று தரக்கூடியது. சர்வ பகவானுடைய அந்த சொன்ன மூணு ஏழு பத்து பார்வையினுடைய கெடுபலனை குறைக்கக்கூடியது. அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அவருக்கு அபிஷேகம் செய்து பாருங்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவீர்களானால் விருச்சிக ராசிக்கு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்வேன்.